Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் 3ஆம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27வது வசனம். The book of Revelation chapter 21 verse 27. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த 21ஆம் அதிகாரம், இந்த வெளிப்படுத்தின விசேஷம் பைபிள் உள்ள கடைசி புஸ்தகம். பரிசுத்த யோவானுக்கு தேவன் வெளிப்படுத்தின இனிமேல் வரப்போகிற நாட்களிலே நடக்க போகிற காரியங்களை குறித்து வெளிப்படுத்தின ஒரு புஸ்தகமாய் இது காணப்படுகிறது. இதில் இந்த 21ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வசனத்தில் புதிய வானம் புதிய பூமியை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறதை நம்ம அதில் பார்க்கிறோம். புதிய எருசலேமை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். புதிய எருசலேம் எதை குறிக்கிறது? பரலோகத்தின் மேன்மையை குறிக்கிறது. அல்லேலூயா. அந்த புதிய எருசலேம் எவ்வளோ மகிமையாக இருக்கிறது என்பதை இதில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அநேக வசனங்கள் மூலமாக நம்ம அதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆமென். அதில் சூரியன் இல்லை, அங்கே சந்திரன் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் தேவனே என்ன செய்கிறாரே, அதற்கு வெளிச்சமாக ஆண்டவரே இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல சூரியனோ நட்சத்திரங்களோ அங்கே தேவையில்லை. அல்லேலூயா. அதைத்தான் அந்த இடத்துல பார்க்கிறோம். நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். அங்கே ராக்காலம் இல்லாதபடியால் அதில் வாசல்கள் பகலில் அடைக்கப்படுவதே இல்லை. உலகத்தாருடைய மகிமையையும் கனத்தையும் அதற்குள் கொண்டு வருவார்கள். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமான ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை. அல்லேலூயா. பரலோகத்துக்குள்ள தீட்டுள்ள காரியங்கள் பிரவேசிப்பது இல்லை. அருவருப்பை உண்டு பண்ணுகிற காரியங்கள் பிரவேசிப்பது இல்லை. பொய்யை நடப்பிக்கிற காரியங்கள் அங்கே பிரவேசிப்பது இல்லை. அல்லேலூயா. இப்ப யார் பிரவேசிப்பார்கள்?
ஆண்டவருடைய வார்த்தையில பார்க்கிறோம், ஆட்டுக்குட்டி ஆனவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். ஹல்லேலூயா. ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்துல நம்முடைய பெயர்கள் எழுதப்பட்டிருந்தால் மாத்திரம் அந்த பரலோகத்துல, இந்த புதிய எருசலேமிலே நம்மளால பிரவேசிக்க முடியும். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு தேசத்துக்கு அமெரிக்கால நம்ம இருக்கிறோம். இந்த அமெரிக்கா தேசத்துக்கு வர வேண்டும் என்றால் அமெரிக்கா தேசம் பல சட்டத்திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். எப்படி இருந்தால் என்டர் பண்ணலாம், என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம இமிக்ரேஷனில் போய் இந்த தேசத்துக்கு வருவதற்காக நம்ம பிரயாசப்படும் பொழுது அந்த காரியங்கள் எல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். அதெல்லாம் பார்த்து வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறமா இங்கே வந்து இங்கே இருக்கிற இமிக்ரேஷனில் செக் பண்ணி அதுக்கப்புறமா அவங்க என்ன செய்கிறாங்க, நம்மளை உள்ள நுழைய விடுகிறார்கள். அவங்க அதில் ஏதாவது ஒன்று டிஸ்கிரிப்பன்சி இருந்துச்சுன்னா நம்மளை உள்ள அலோவ் பண்ண மாட்றாங்க. ஒரு கண்ட்ரியில் பிரவேசிப்பதற்கு இவ்வளோ காரியங்கள், விசா தேவைப்படுது, பாஸ்போர்ட் தேவைப்படுது, அந்த பாஸ்போர்ட்டில் நேமு கரெக்டாக இருக்கணும், விசாவில் கரெக்டான காரியங்கள் தேவைப்படுகிறது. இவ்வளோ காரியங்கள் இருந்தால் தான் ஒரு கண்ட்ரிக்குள்ளே நம்மளால் பிரவேசிக்க முடியுது பிரியமானவர்களே. இல்லைன்னா அந்த கண்ட்ரி என்ன பண்ணுறாங்க, நம்மளை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் உங்களுடைய சொந்த கண்ட்ரிக்கு போயிருங்க, இங்கே உங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பரலோகம் யோசித்து பாருங்க, தேவன் பரலோகத்துக்குள்ளே நம்மளை என்ட்ரு பண்ணுறதுக்கு ஆண்டவர் ஒரே ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறார். என்ன கண்டிஷன்? ஆட்டுக்குட்டி ஆனவரின் ஜீவ புஸ்தகத்துல நம்முடைய பெயர்கள் எழுதப்பட்டு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்துல நம்முடைய பெயர் இருந்துச்சுன்னா நம்ம அதுல பிரவேசிக்க முடியும். பெயர் இல்லைன்னா, பரலோகம் இல்லைன்னா நம்ம வேற எங்க போக முடியும்? பூமிக்கு வர முடியுமா? மரிச்ச பிறகு நம்ம அங்க போறோம், கண்ணை திறக்கிறோம், நான் திரும்பி பூமிக்கு போறேன், பரலோகம் வேண்டாமா, எனக்கு பூமிக்கு போறேன், இன்னொரு சான்ஸ் கொடுங்க. இல்லை ஆண்டவர் வந்து பூமியில எனக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க, அதனால ஜீசஸ் எனக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க ப்ளீஸ் ஆண்டவரே, எனக்கு கொஞ்சம் காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னா ஜீசஸ் அங்கே வந்து நம்மளை காப்பாற்றுவாங்களா? அதுக்கு தான் பூமியில ஆண்டவர் என்ன செய்யறார், நமக்கு நிறைய தருணங்கள், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய சான்ஸ் கொடுக்குறார். ஆண்டவர் கிருபையா இருக்கிறார், தயவா இருக்கிறார், நம்முடைய தப்பிதங்களை சொல்லி கொடுக்கிறாரு. இப்படி செய்யாத, இப்படி செய்யணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எதெல்லாம் அருவருப்பு, எதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம், எதெல்லாம் தீட்டுள்ளது, இதெல்லாம் தீட்டுள்ளது, எல்லாம் ஆண்டவர் நமக்கு சொல்றார். அப்ப இந்த பூமியில நம்ம கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு பிரியமாக நம்ம வாழும் பொழுது, இயேசுவை சொந்த இரட்சகராய் நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, என்னுடைய பாவங்கள் எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படும் பொழுது ஜீவ புஸ்தகத்துல என்னுடைய பெயர் எழுதப்படுகிறது. அதுதான் நம்ம ரட்சிப்பின் நாள் என்று சொல்லுகிறோம். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆண்டவர் என்னை சந்திச்சாங்க, என்னுடைய பாவத்தை எல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிட்டாங்க. அதுதான் ஆட்டுக்குட்டி ஆண்டவருடைய ஜீவ புஸ்தகத்துல நம்முடைய நாமங்கள் பெயர்கள் எழுதப்பட்ட அந்த தருணம்.
ஆமா பிரியமானவர்களே, ஆனா வசனம் சொல்லுது, அந்த ஜீவ புஸ்தகத்திலிருந்து ஆண்டவருடைய பெயர்களை கிறுக்கவும் கிறுக்கி போடக்கூட ஆண்டவருக்கு அதிகாரம் இருக்குது. இப்ப இன்னைக்கு நான் ஆண்டவருக்குள்ள நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்றதுனால நான் தொடர்ந்து பாவம் செய்ய முடியாது. பரிசுத்தமான ஒரு ஜீவியம் ஜீவிப்போம் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதுக்குதான் ஆண்டவர் வசனத்தை கொடுத்திருக்கிறார், ஜெபத்தை கொடுத்திருக்கிறார், தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அனுதினமும் நம்ம என்ன செய்கிறோம்? ரட்சிக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் ரட்சிப்புல நம்ம பூரணம் அடைகிறோம். ஆண்டவர் நிறைய காரியங்களை சொல்லி கொடுக்கிறாரு. நம்ம கிட்ட இருக்கிற கசப்புகள் மாறணும், மன்னிக்கணும், எல்லாட்டையும் அன்பா பழகணும். அநேக காரியங்கள், பெருமையான சிந்தைகள் இருக்கக்கூடாது. எல்லாட்டையும் தாழ்மையா இருக்கணும். எல்லாம் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆமென். அதுதான் நம்முடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்ட தருணங்கள். இப்பொழுது ஒருவேளை என்னுடைய நேம் ஜீவ புஸ்தகத்துல இருக்குதா இல்லையா எனக்கு தெரியலையே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா, நீங்க தயவுசெய்து கொஞ்சம் நேரம் எடுத்து ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் எந்தெந்த காரியங்களை உங்களுக்கு உணர்த்துறாரோ அதில் நம்ம சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அருவருப்பான காரியம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. தீட்டானது நம்மளை தீட்டுப்படுத்தக்கூடாது. இந்த பூமியில அநேக காரியங்கள் நம்மளை தீட்டுப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. அந்த தீட்டான காரியங்கள் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. நம்முடைய பேச்சு, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நடத்தை, நம்முடைய ட்ரெஸ்ஸு, நம்ம பழகுகிற விதங்கள், நம்ம பார்க்கிற காட்சிகள், நம்ம கேட்கிற சம்பாஷணைகள், நம்ம பேசுகிற காரியங்கள், யாரை குறித்து என்ன பேசுகிறோம், எல்லாவற்றையும் நிதானித்து பார்க்கிறாரே. தீட்டானது அதுக்குள்ள பிரவேசிக்காது என்று தேவன் சொல்லுகிறார். ஒரு பேட் ரிலேஷன்ஷிப் இல்லை ஒரு பேட் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை ஏதோ ஒரு பர்டிகுலர் காரியம் உங்களை தீட்டுப்படுத்துதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா அந்த காரியத்தை விட்டு நம்ம விலகிவிட வேண்டும். அருவருப்புகள் தேவ ராஜ்யத்துக்குள்ள, தேவ பரலோகத்துக்குள்ள, புதிய எருசலேமுக்குள்ள பிரவேசிக்க முடியாது. கடைசியா நம்ம பார்த்தோம், பொய் பேசுகிறது தப்பா? நிறைய நேரம் நம்ம நினைக்கிறோம் எல்லாரும் பொய் பேசுறாங்க, என்ன எல்லாரும் நானே சின்ன பொய் பேசுறேன், கொஞ்சம் தானே பொய் சொன்னேன். பிரியமானவர்களே, பொய்யை நடப்பிக்கிறவர்கள் புதிய எருசலேமிலே பிரவேசிக்க மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையை நாம் பேச வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பொய் பேசாம நம்ம உண்மையை பேச வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்மகிட்ட எவ்வளவு எதிர்பார்க்கிறார் பார்த்தீங்களா? பரலோகத்துக்கு நம்ம போறதுக்கு எவ்வளவோ ஸ்டாண்டர்ட் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒருத்தர்கிட்ட ரொம்ப நல்லவங்கன்னு பேர் வாங்கிடலாம், ஓ இவங்கள மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு பேர் வாங்கிடலாம். ஆனா இந்த சர்டிபிகேட்லாம் அங்க செல்லாது. அதுக்குன்னு தகுதி வேற. அல்லேலூயா. ஆண்டவர் இருதயத்தையும் உள்ளந்திரியங்களையும் ஆராய்ந்து பார்க்கிற தேவன். அவருக்கு முன்பாக நம்ம என்ன மறைக்க முடியும்? ஒண்ணுமே இல்லை. நம்மை அப்படியே நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, என்கிட்ட இருக்கிற குற்றங்கள் குறைகளெல்லாம் நீங்க மன்னித்து உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்க ஆண்டவரே, பரிசுத்த ஜீவியத்துல என்னை நடத்துங்கப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுக்கலாமா? நம்ம எல்லாரும் பரலோகத்துல வந்து சேர வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு பிரேயர் லைன்ல அநேகர் நம்ம ஜாயின் பண்றோம். முகத்தை பார்ப்பது இல்லை, சத்தத்தை வச்சு இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம்.
நம்ம இந்த பூமியில ஆண்டவர் நம்மளுக்கு சான்ஸ் கொடுத்தா நம்மளை ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம எல்லாரும் எங்கே மீட் பண்ண போகிறோம்? ஹெவனில் மீட் பண்ண போகிறோம்ல. Heaven is our eternal home. பரலோகம்தான் நமக்கு சொந்தமான வீடு. இன்னைக்கு நம்ம இந்த வீட்டில் நம்ம இருக்கிறோம், இருக்கிற வீடுகளில் இருக்கிறோம். ஆனால் இந்த வீட்டை விட்டுட்டு ஒரு நாள் நம்ம வர வேண்டும். அப்போ அந்த பரலோகம்தான் நமக்கு சொந்தமான இடம். ஆமென். அங்கே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கணும். ஹல்லேலூயா. அந்த இடத்திற்கு எல்லாரும் வர வேண்டும். எல்லாரும். அதுக்கு தான் ஆண்டவர் ஒரு நாள் நம்மளோட பேசுகிறார், நம்மளை ஆற்றுகிறார், தேற்றுகிறார், நம்மளை கண்டிக்கிறார், உணர்த்தி வைக்கிறார். நம்முடைய பாவங்கள் குற்றங்களை ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். ஏன் தெரியுமா? நம்மளை அழிப்பதற்காக அல்ல, நம்மளை ஊன்றி கட்டி எழுப்புவதற்காக வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசுகிறார். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொன்னார், காதுள்ளவன் கேட்க கடவன். நம்ம கேட்டு சரிப்படுத்திக்கிட்டா அது நமக்கு நல்லது. இவங்க எப்பவுமே இப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அசட்டை பண்ணோன்னா அது நமக்கு தான் கேடு இல்லையா? அப்போ ஆண்டவர் சொல்ற வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்ளும் போது, என்னை நான் சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது அந்த தேவராஜ்யத்துக்குள்ள போகிற பிரவேசத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27வது வசனம். தீட்டுள்ளதும் அருவருப்பை பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?